இதற்கு நிறைய விஷயங்கள் கீதையில இருந்து நம்ம ஆன்றோர்கள் சான்றோர்கள் நமக்கு சொல்றாங்க. நிஷ்கம கர்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கீதை பயன்படுத்துறாங்க. நிஷ்கம கர்மா, எந்த வேலையை செய்தாலும் கூட அதுல ஒட்டாம செய்யுங்க, ஒட்டாம செய்யுங்க. பணக்காரனா இருக்கிறீங்க, தங்கத்தட்டுல சாப்பிட்றீங்க, சாப்பிடுங்க. ஆ நான் பணக்காரன், நான் தங்கத்தட்டுல சாப்பிட்றேன் அப்படின்னு ஒட்டிட்டீங்கன்னா தங்கத்தட்டும் நரகம்தான். நான் ஏழையா இருக்கேன், ஏதோ ரோட்டில் இருக்கிற ஒரு செடி ஒரு பெரிய இலையை பறித்து கொண்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிட்றேன். ஐயோ ஒரு இலையில சாப்பிட்றமே, ஏழை ஏழையா இருக்கிறனே அப்படின்னு நீங்க நினைச்சாலும் அது நரகம்தான். இருவருமே ஒட்டாம தங்கத்தட்டுல சாப்பிட்டாலும் சாதாரண ஏதோ ஒரு தட்டுல சாப்பிடுவது போலவும், நான் ஏழையாக இருந்தாலும் ஒரு இலையை போட்டு வாழை இலையை விடுங்க, ரோட்டில் இருக்கிற எத்தனையோ இலையை பறிச்சு நம்ம சாப்பிட்றோம், பல இடத்துல பார்த்துருக்கோம். அப்படி இருந்தாலும் உணவை உண்ணுகின்றேன், எப்படி உண்ணுகின்றேன் என்பது முக்கியம் அல்ல அப்படிங்கிற அந்த மனசை நீங்க எதையும் ஒட்டாம கொண்டு வரும் பொழுது வாழ்க்கையினுடைய வெற்றி அங்கே ஆரம்பிக்கிறது. இதுதான் திலக் அவர்கள் கீதையின் ரகசியத்துல சொல்றாங்க. எது செஞ்சாலும் ஒட்டாம செய்யுங்க, எதிர்பார்க்காதீங்க. செஞ்ச வேலைக்கு கூலி வேணும்னு எதிர்பார்க்காதீங்க, நாலு பேர் கை தட்டணும்னு எதிர்பார்க்காதீங்க. நாலு இடத்துக்கு போனா நம்ம பெரிய மனிதர், சில இடத்துல நம்ம கீழே உட்கார வேண்டி வரும், சில இடத்துல மேல உட்கார வேண்டி வரும். இன்னைக்கு கீழே உட்கார்ந்துருக்கிறவங்க நாளைக்கு மேலே உட்காருவாங்க, மேலே உட்கார்ந்துருக்கிறவங்க நாளைக்கு கடைசி ரோல் உட்காருவாங்க. இப்ப மேலே உட்கார்ந்துருக்கிறவங்க ஐயோ இத்தனை பேர்த்து முன்னாடி நம்ம மேலே உட்கார்ந்துருக்கிறோம், சூப்பர், நாம தான் நடுநயமா இருக்கோம் அப்படின்னா அவர்கள் கீழே உட்கார்றதுக்கு தயாராயிட்டாங்கன்னு அர்த்தம். கீழே உட்கார்ந்துருக்கிறவங்க ஐயோ நம்ம கீழே மட்டுமே உட்கார்ந்துருக்கிறோமே, நாம எப்படி மேலே உட்காரோம்னு நினைச்சா அவங்க எப்பவுமே கீழே தான் உட்காருவாங்க. ஸோ கீழே அமர்ந்திருந்தாலும் கூட இன்னைக்கு இந்த பொறுப்பு, நான் இங்கே அமர்ந்திருக்கின்றேன், எங்க இருக்கிறேன்னு முக்கியம் இல்லை, என் வேலை இன்னைக்கு என்ன அதை நான் செய்யணும். மேலே இருக்கிறவங்க இங்க நான் அமர்ந்திருக்கின்றேன், என்னுடைய வேலையை நான் இன்னைக்கு செய்யணும். இது நிஷிக்கர்ம நிஷிக்கம கர்மா. எதையும் எதிர்பார்க்காம ஒட்டாம பற்று இல்லாம செய்யுங்க. அதே நேரத்துல அந்த வேலையை செய்யுங்க. வேலையின் மீது மட்டும் பற்று இருக்கட்டும், அந்த வேலையின் மீது வரக்கூடிய பலன்ல பற்று இருக்கக்கூடாது. அற்புதமா எல்லாரும் பேசுறாங்க இதை பத்தி. அணுகுண்டு உங்களுக்கு தெரியும், அணுகுண்டு, ஆட்டம் பாம். இன்னைக்கு ஒரு நம்ம கிராமத்துல ஒரு பட்டாசு வாங்கி போட்டா கூட குழந்தைங்க என்ன கேட்கறாங்க, அம்மா ஆட்டம் பாம் வாங்கி கொடு, லட்சுமி வெடி வாங்கி கொடு. அணுகுண்டை யாரு கண்டுபிடிச்சாருன்னு உங்களுக்கு தெரியும். ராபர்ட் ஓப்பன்ஹைமர்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல அணுகுண்டு கண்டுபிடிப்பதற்கான சோதனை போயிட்டு இருக்கு. அவருக்கு மனசுக்குள்ள ஒரே சங்கடம், ஐயோ அந்த அணுகுண்டு நம்ம கண்டுபிடிக்கிறோமே, இதை நம்ம கண்டுபிடிச்சு அதில் லட்சக்கணக்கான மக்கள் இறந்துட்டாங்கன்னா பாவம் நமக்கெல்லாம் சாரும் அப்படின்னு. உடனே இந்த ராபர்ட் ஓப்பன்ஹைமர் என்ன பண்றாருங்க, சமஸ்கிருதத்தை படிக்கிறார். எதுக்குன்னா அந்த காலத்துல ஐயா சொன்ன மாதிரி கீதையை படிக்கணும்னா சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும். கீதையை படிச்சவங்க நமக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் கீதை. ராபர்ட் ஆப்பன்ஹைமர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றுல சமஸ்கிருதம் படிச்சுட்டு அதன் மூலமாக கீதையை படிச்சுட்டு அதுல அவர் பார்க்கிறாரு, ஓ எந்த வேலை செய்தாலும் நான் ஒட்டாம அந்த வேலையை மட்டும் சிறப்பா செஞ்சுட்டு அதுல வரக்கூடிய பலனை எதிர்பார்க்காம, என் நாட்டுக்கு இது தேவை, என் நாட்டுக்கு ஒரு காலத்துல இது தேவை. நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுங்க.
அணுகுண்டு சோதனையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல தான் நடக்குது, பன்னிரெண்டு ஆண்டுகள் கழிச்சு. முதல் அணுகுண்டையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாசத்துல போடுறாங்க. ஹீரோஷிமா நாகாசாக்கி ஜப்பான்ல போடுறாங்க. லட்சக்கணக்கான மனிதர்கள் இறந்துட்டாங்க, குழந்தைங்க இறந்துட்டாங்க, பெண்கள் இறந்துட்டாங்க, எந்த பாவமும் செய்யாம இறந்துட்டாங்க. அதையும் ராபர்ட் ஆப்பன்ஹைமர் அவர் கடைசி காலத்தில் எழுதுறாங்க, நான் கண்டுபிடித்த கருவி லட்சக்கணக்கான மக்களை கொண்டிருக்கிறது, ஆனாலும் கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயம் என்னுடையது. இதன் மூலமாகத்தான் இரண்டாம் உலகப் போர் நிறைவுக்கு வந்திருக்கிறது. அதையும் ஒரு பக்கம் பார்க்கணும். ஒருவேளை ஆட்டம் பாம்பு போடாம இருந்தா இன்னும் பத்து லட்சம் பேர் போர்ல இறந்திருப்பாங்க. நிஷிக்கம கர்மா, என் வேலையை மட்டும்தான் நான் செய்யணும். ராபர்ட் ஆப்பன்ஹைமர் அவர்களுக்கு அணுகுண்டு கண்டுபிடிப்பதற்கு அவருடைய மனசாட்சியை தட்டியதும் கீதைதான். மகாத்மா காந்தி அவர்கள் அமைதியை போதித்ததும் கீதை தான். பாருங்க எவ்வளவு எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. இந்த கீதை ரெண்டையும் செய்யுது. ஆனா இரண்டிலும் ஒட்டாம இருக்கணும். மகாத்மா காந்தி அவர்களும் ஒட்டாம வேலையை செஞ்சாங்க. அதான் சுவாமி சின்மயானந்தா போன்றவர்கள் நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் லட்சக்கணக்கான செமினார், அமெரிக்கா, ஐரோப்பியா, இந்தியா, சின்ன நாடு, பெரிய நாடு, கிராமம், நகரம், எல்லா இடத்துலையும் போய் கீதையை பத்தி பேசி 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 இன்னைக்கு சாமியை போன்றவர்கள் சாதாரண மக்களுக்கு கீதையை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. நாம் இன்னைக்கு அதை படிக்கலாம். அதனால எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், கோவில் கட்டிட்டீங்க, கோவில்ல வாரத்துக்கு ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள் நீங்க எல்லாரும் ஊர்வக்கெல்லாம் சேரும் பொழுது கீதையினுடைய ஒரு அத்தியாயத்தை எடுத்து படிக்க ஆரம்பிங்க. முதல் அத்தியாயத்திலிருந்து ஆரம்பிங்க. அர்ஜுனனுக்கு வரக்கூடிய சலனம், கிருஷ்ணரை பார்த்து எல்லாம் மாமா இருக்கிறாங்க, சித்தப்பா இருக்கிறாங்க, பெரியப்பா இருக்கிறாங்க, அம்பு இருக்குது, யாரை போடுறது, யார் அடிக்கிறது, யாரை விடுறதுன்னு ஒண்ணுமே புரியலையா கிருஷ்ணான். அதுல இருந்து ஆரம்பித்து அந்த பதினெட்டு சாப்டர் அப்படியே போகுங்க. எப்படி பற்று இல்லாம இருக்கிறது, கர்ம யோகங்கிறது என்ன, ஞான யோகங்கிறது என்ன, பக்தி யோகங்கிறது என்ன, பதினஞ்சாவது சாப்டர் புருஷோத்தம யோகா, பதினெட்டாவது அத்தியாயம் வந்தீங்கன்னா எதுவும் வேண்டாம், எல்லாத்திலிருந்து தள்ளி இரு, மா ஏக்கம் சரணம் வஜ்ரா அப்படின்னு பதினெட்டாவது அத்தியாயத்தை ஆரம்பிப்பாங்க. எதாக இருந்தாலும் கூட சரண்டர், எதையும் நீ செய்யாத, என்னைய நம்பி செஞ்சுட்டு போயிட்டே இரு. இன்னைக்கு திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போறோம், நாம் எல்லாருமே திருமலை போறோம். எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? நீங்க நல்லா போய் சாமி ஏழுமலையான பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்து நல்லா பார்த்தீங்கன்னா கையில கையில வைரம் வைரம் முழுசா இருக்கும் ஏழுமலையானுடைய கையில. கொஞ்சம் நல்லா உத்து பாருங்க, இந்த இடத்துக்கு ஒரு வார்த்தை எழுதியிருப்பாங்க. ஏழுமலையானுடைய கையில ஒரு வார்த்தை இருக்கும். விஜயநகர பேரரசு காலத்தில் இருந்தபோது பொறிக்கப்பட்ட வார்த்தை சாமியினுடைய கையில. நல்லா உத்து பார்த்தீங்கன்னா கீதையினுடைய பதினெட்டு அத்தியாயத்தினுடைய முதல் பதிகத்தை அங்க எழுதியிருப்பாங்க. ஏழுமலையானுடைய கையில் அது இருக்கும். மா ஏக்கம் சரணம் வஜ்ரா அப்படிங்கிற வாக்கியத்தை அங்க எழுதியிருப்பாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஏழுமலையான் சொல்றாரு, எதையும் கண்டுக்காதீங்க, நீ வந்துட்டீங்க, உங்க பிரச்சனையை நல்லதை எங்கிட்ட போட்டுட்டு நீங்க போங்க, அதை நான் பார்த்துக்கிறேன்னு ஏழுமலையான் சொல்றேன். அதனாலதான் நம்ம திருப்பதிக்கு போகும்போது யாரும் வேண்டும் என்று எதுவும் கேட்க மாட்டோம். சாமி இது குடுன்னு யாரும் கேட்கிற பழக்கம் ஏழுமலையான்றல. எல்லாரும் போய் சாமி நான் வந்துட்டேன், என்னை பார்த்துக்க, எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியும், பார்த்துக்க சாமி. மா ஏக்கம் சரணம் வஜ்ரா. கடைசி அத்தியாயத்தை ஏழுமலையானுடைய கையில. ஆனா நம்ம வாழ்க்கை வாழும் பொழுது பற்று வந்துருது. ஒரு ஏழுமலையான்ட்ட போகணுமே, இந்த நேத்து பிளாட்டு போட்ட ரியல் எஸ்டேட் நல்லா விற்கணும் ஏழுமலையானே, ஒரு வீடு ஒரு மூணு ஃப்ளோர் கட்டியிருக்கிறேன், ஒரு ரெண்டு ஃப்ளோரா கட்டி ஒரு அஞ்சு அஞ்சு ஃப்ளோரா கட்டி கொடுத்துரு ஏழுமலையானே, கார் ரெண்டு தான் வாங்கியிருக்கேன், ஒரு நாலு காரா வாங்கணும், இல்லை எனக்கு பணமே சேரல கொஞ்சம் பணத்தை கொடு அப்படின்னு. நான் ஏழுமலையான் பார்த்தீங்கன்னா நின்று வேர்வை சொட்ட சொட்ட வசூல் பண்ற ஒரு கடவுள். அவர் பார்த்தீங்கன்னா வேர்வை சொட்ட சொட்ட பதினெட்டு மணி நேரம் உழைத்து ஏழுமலையான் வந்து வசூல் பண்ற கடவுள் அவர். உண்டியல் அவருடைய வேலைக்கே ஆகாதுங்க. சாமி எனக்கு கொடுன்னு அது வேலைக்கே ஆகாது. அதனாலதான் ஏழுமலையானுடைய கையிலேயே சரணம் வஜ் வஜ்ரா, அதாவது சாமியை நான் வந்துட்டேன், சரண்டர் ஆயிட்டேன், காலை பார்த்துட்டேன், போயிட்டே இருக்கிறேன், எனக்கு என்ன கொடுக்கணும்னு உனக்கு தெரியும், நான் என்னை தகுதிப்படுத்திக்கிறேன் சாமி, என் தகுதியை நான் வளர்த்திக்கிட்டே இருக்கேன், என் தகுதியை வளர்த்துவது மட்டும்தான் என் கடமை, கொடுப்பது உன்னுடைய கடமை, நீ பார்த்துக்க சாமி, வந்துட்டேன் நன்றின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான். அது ஏழுமலையானை தரி தரிசிப்பதற்கான சிறப்பான ஒரு வழியாக எல்லோரும் சொல்வார்கள் பெரியவர். நம்ம எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா கீதை என்பது நம்முடைய இந்து வாழ்வியல் முறையிலிருந்து வந்தது, கீதையிலிருந்து இந்து வாழ்வியல் முறை வந்தது. அதனால் இன்னைக்கு இந்த பதினெட்டாவது அத்தியாயம் புருஷோத்தம யோகம், இந்த அத்தியாயத்தை நாம் எல்லோரும் இணைந்து இன்னைக்கு மாஸ் சாண்டிங் எல்லோரும் இணைந்து மொத்தமாக அதை படிச்சிருக்கிறோம். அதனால் நிச்சயமாக ஒரு ஒரு கோயில்லையும் நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து கடைசியாக ஒரு அற்புதமான மண்ணில் நின்று கொண்டிருக்கின்றோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்ல மிக முக்கிய நாயன்மாராக இருக்கக்கூடிய அதிபத்த நாயன்மாரனுடைய ஊர். அவருடைய வாழ்க்கையே நமக்கு ஒரு பாடம். வாழ்க்கையே பாருங்க, ஆண்டவனிடம் அர்ப்பணிப்பு, ஆண்டவன் மீது நம்பிக்கை. இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு இது ரொம்ப தேவை. சாமி நான் ரொம்ப கடினமா உழைக்கிறேன், ஆனா ரிசல்ட் வரமாட்டேது. சாமி அவன் தப்பு பண்றான், அவன் நல்லா இருக்கான், நான் நேர்மையா இருக்கேன், ஆனா எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேது. சாமி நேத்து வந்தவன் அரசியல போஸ்டிங் வாங்கிட்டு போயிட்டான், நான் இன்னைக்கு இருக்கேன், ஒன்றும் கிடைக்க மாட்டேது. அவன் பாருங்க தப்பா பண்றான், எம்எல்ஏ எம்பியா இருக்கிறான், நான் நல்லவனா இருக்கிறேன், ஒண்ணுமே இல்லை. ஸோ இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் இது ஏதோ ஒரு சிந்தனை மனசுல இருக்கும். அதிபத்த நாயனார் நமக்கு ஒரு கடவுளாக நமக்கு சொல்றார். மீன் பிடிக்கிறாரு, வர்ற மீனை நிறைய மீன் வரும் பொழுது ஒரு மீன் கடவுளுக்கு அப்படின்னு கடலை விட்டுறார். சில நாள் ஒரு மீன் மட்டும்தான் கிடைக்குது. ஏன்னா அவருடைய நோக்கம் என்னங்க, ஒரு மீன் கடவுளுக்கு கொடுப்பாரு. சில நாள் ஒரே மீன் தான் கிடைக்குது, கிடைச்ச ஒரு மீனையும் கடல் கடல்லே விட்டுறாரு, இது சாமிக்கு. அடுத்த நாளும் ஒரு மீன் தான் கிடைக்குது, அதையும் பிடிச்சி ஃபர்ஸ்ட் மீன் சாமிக்குன்னு விட்டுறார். அப்ப கடவுளாக பார்த்து ஒரு நாள் அவதரிச்சு வர்றார். உனக்கு நிறைய மீன் கிடைக்கும் பொழுது ஒரு மீன் எனக்கு கொடுத்தீங்க அதிபத்த நாயனாரே, ஒரு மீன் கிடைத்த பொழுதும் அந்த ஒரு மீன் எனக்கு கொடுத்தீங்க. ஏன்னா உங்களுடைய கொள்கையில வைராகியத்துல நல்ல நாள்லையும் கெட்ட நாள்லையும் ஒரே மாதிரி தான் நீங்க வாழ்ந்தீங்க. எனக்கு அதிபத்த நாயனார் சுவாமியை நாம் சிவபெருமானுடைய ரூபமாக நாம் எல்லோரும் வேண்டுகின்றோம், கொண்டாடுகின்றோம். குறிப்பாக நாகப்பட்டினத்துல ஒரு ஒரு ஆகஸ்ட் மாசத்துல மிகச்சிறப்பாக அவருக்கு ஒரு விழா எடுத்து படகுல நம்முடைய மீனவ சொந்தங்கள்லாம் போய் நீங்க இன்னைக்கு அந்த ஒரு நாள் கடல்ல மீனை வர்றீங்க. அதிபத்த நாயனார் அவர்களுக்காக சில பேர் மீனை செஞ்சு எடுத்துட்டு போறீங்க. ஏன்னா அவருடைய கதையில பார்க்கும் பொழுது தங்க மீன் ஒரு நாள் தங்க மீன் கிடைச்சது, தங்க மீன் மட்டும்தான் கிடைச்சது, தங்க மீனையும் கடல் கடல்ல விட்டார். ஆனால் தங்க மீன் போன்று மீனை எடுத்துட்டு போய் நீங்க வர்றீங்க, மீனை செஞ்சு எடுத்துட்டு போய் விடுறீங்க, உண்மையான மீனை விடுறீங்க. ஸோ நாகப்பட்டினத்திலேயே நமக்கு உதாரணம் சொல்வதற்கு அதிபத்த நாயனார் அவங்க இருக்கிறாங்க. எதையும் எதிர்பார்க்காம நல்ல காலத்துல கெட்ட காலத்துல, மழை வரும் பொழுது மழை வராத பொழுது, ஒரு கொள்கை ஒற்றை கொள்கையோடு வாழ்க்கை வாழுங்க, ஆண்டவன் நிச்சயமாக உதவி செய்வான் என்பதை இந்த ஊரில் இருக்கக்கூடிய அதிபத்த நாயனார் அவர்களே ஒரு ஒரு நாளும் கூட நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அதிகமாக உங்களுடைய நேரத்தை எடுத்துக்கொள்ளாம அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிக முக்கியமான சின்மயா மிஷனுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நாம் அவங்களுக்கு உதவி செய்யணும். எழுபத்தி நான்கு ஆண்டுகளாக நமக்கு அவங்க உதவி செஞ்சிருக்கிறாங்க. நாம் எல்லோரும் சின்மயா மிஷன்ல நம்மால் இயன்ற உதவிகளை அவர்களோடு இணைந்து அவர்களுக்கு வாலண்டியரா நம்ம நேரத்தை கொடுக்கலாம், பொருளை கொடுக்கலாம், நம்மால் இயல் இயன்றதை இந்த அறக்கட்டளைக்கு கொடுத்து இன்னும் நிறைய விஷயங்களை செய்வதற்கு நாமல் உறுதுணையாக இருப்போம் என்கின்ற உறுதிமொழியை நீங்கள் எடுக்க வேண்டும் என்ற அன்பான வேண்டிக் கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா மீனவ சொந்தங்களுக்கு, கிராம மக்களுக்கு, பெரியோர்களுக்கு, ஆண்டோர்களுக்கு, சான்றோர்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த ஐம்பது கோவில் இன்னும் ஐநூறாக ஐயாயிரமாக மாறட்டும் என்று சொல்லி இதற்கெல்லாம் மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய சுவாமி ராம கிருஷ்ணானந்த சாமி அவர்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.